Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ரிங் கலெக்ஷன்ஸும் அப்புறம் ஃபார்மிங் டாலர் செயின் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் ரிங்கு, நிறைய புது மாடல் வந்திருக்கு. பார்க்க அப்படியே ஹெச்எஸ்எஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த கட்டிங்கும் சூப்பராக இருக்குது மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயினில் பால் வச்ச மாடல். இந்த மாடல் தான் அது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மோஸ்ட் ட்ரெண்டிங்கான மாடல்னே சொல்லலாம், டாலர் செயின் கலெக்ஷன். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாடல் ஸ்டாக் இருக்கான்னு. இப்போ நிறைய ஸ்டாக் வந்திருக்கு, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் நம்ம டாலர் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த செயின்னாலும் வேர் பண்ணிக்கலாம். இது ஒரு டாலர் மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு டாலர் மாடல். இது ஒரு யூனிக்கான டாலர்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு டாலர் மாடல், பீகாக் வச்ச மாடல். இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.